நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தமிழக மக்களை எல்லாம் ஒரு குடையின் கீழே கொண்டு வர வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடும், டெல்லியிலே ஆளுகிற பாசிச பாரதிய ஜனதா கட்சி தமிழ் மொழியையும் தமிழ் உணர்வுகளையும் தமிழுடைய மானத்தையும் இன்றைக்கு அழிக்கிற பெரிய முயற்சியை அவர்கள் எடுக்கிற அந்த சூழ்நிலையை தடுத்து நிறுத்துவதற்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்று சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கிற அத்துணை மக்களையும் இந்த கருத்தை சொல்லி அரசியலுக்கு அப்பாற்பட்டு நாம் அத்துணை பேரும் தமிழ் மொழியும் தமிழுடைய மானத்தையும் காப்பாற்றுவதற்கு தமிழக அரசுக்கு வேண்டிய மத்திய அரசாங்கத்திலிருந்து வர வேண்டிய அந்த பணங்களை பெறுவதற்கும் மத்திய அரசாங்கத்துடைய ஓரவஞ்சனையை நாம் தடுத்து நிறுத்தி நமக்கு கிடைக்க வேண்டியவைகளை பெறுவதற்கும் நாம் அத்தனை பேரும் ஒன்று சேர வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு தமிழ்நாடெங்கும் மிகப்பெரிய முயற்சியை நம்முடைய முதலமைச்சர் எடுக்கவிருக்கிறார்கள். இன்றைக்கு காலையில் பத்திரிகை நிருபர்களை சந்தித்து இந்த ஓரணியில் தமிழ்நாடு எதற்காக நாங்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம் என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் மொத்தம் 6800 பூத்துகள் இருக்கிறது. வாக்குச்சாவடி 68,000 வாக்குச்சாவடிகள் இருக்கிறது, பூத்து இருக்கிறது. நம்முடைய தென்காசியில் 1564 பூத்துகள் இருக்கிறது. இந்த பூத்தில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டிற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், பொறுப்பில் இருக்கிறவர்கள், பிடிஏ என்று சொல்லி பூத் டிஜிட்டல் ஏஜென்ட் என்று சொல்லக்கூடிய அந்த தம்பிமார்களையும் ஒவ்வொரு வீட்டுக்கும் அனுப்பி முதலமைச்சருடைய சாதனைகளை சொல்லி இந்த அரசுக்கு நீங்கள் அத்தனை பேர் உதவியாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற பணியை வருகிற 3ஆம் தேதியிலிருந்து நாங்கள் துவங்கவிருக்கிறோம். 45 நாட்கள் இந்த பணி தொடரவிருக்கிறோம். ஒவ்வொரு வீட்டுக்கும் அரசியல் கட்சி பார்க்காமல், அது எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியுடைய கட்சியை பார்க்காமல் அந்த வீடுகளுக்கு சென்று இந்த அரசாங்கத்தினுடைய சாதனைகளை சொல்லுகிற அந்த பணியை செய்யவிருக்கிறோம். அவர்களுக்கு என்ன தேவை இருக்குது? மாண்பு முதலமைச்சர் அவர்களுடைய எண்ணங்கள், ஒவ்வொரு வீட்டிற்கும் அரசாங்கத்தினுடைய சலுகை போய் சேர்ந்திருக்கிறதா என்பதை எங்களை பார்க்க சொல்லியும் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். நாங்கள் வீடுகளுக்கு போகிற நேரத்தில் அரசுடைய சாதனைகளை மட்டும் சொல்லாமல் உங்களுக்கு அரசாங்கத்திலிருந்து என்ன உதவிகள் பெற்றிருக்கிறீர்கள் என்பதையும் இனிமேல் என்ன வேண்டும் என்பதையும் அவர்கள் மத்தியிலே தெரிந்து அதை உடனடியாக அந்த பிடிஏ என்று சொல்லக்கூடிய அந்த தம்பிமார்கள் சென்னையில் இருக்கிற எங்களுடைய தலைமை நிலையத்திற்கு அறிவாலயத்துக்கு அனுப்புகிற நேரத்தில் அந்த குறைகளை நீக்கிற பணியையும் நாங்கள் செய்யவிருக்கிறோம். குறிப்பாக மகளிர் உதவித்தொகை, ஓஏபி, தெருக்களிலே இருக்கிற பிரச்சனைகள், கிராமங்களில் இருக்கிற பிரச்சனை சொல்கிற நேரத்தில் அதையெல்லாம் உடனுக்குடன் தலைமை கழகத்திற்கு அனுப்பி நிவாரணம் செய்யக்கூடிய அந்த பணிகளையும் நாங்கள் செய்யவிருக்கிறோம். போவது கட்சிக்கு உறுப்பினர் சேர்ப்பதற்காக மட்டுமல்ல, கட்சி உறுப்பினர் எல்லாரும் சேர மாட்டார்கள். ஒருவர் எங்கள் கட்சிக்காரராக இருப்பார், உடனடியாக சேருவார். ஒருவர் என்ன சொல்வார், நான் உங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன், ஆனால் நான் உறுப்பினர் சேரவில்லை என்று சொல்வார். ஒருவர் நான் உங்கள் கட்சி இல்லை என்று சொல்வார்கள். மூன்று விதமாகத்தான் சொல்ல முடியும். அந்த மூன்று பேரையுமே நாங்கள் சந்திக்கிறோம். எங்கள் கட்சிக்காரரையும் சந்திக்கிறோம், எங்களுக்கு வாக்களிக்கிறோம் சந்திக்கிறோம், எங்களுக்கு வாக்களிக்காமல் இருக்கிறோம் சந்திக்கிறோம். அவர்களையும் எங்களுக்கு எதிர்காலத்தில் வாக்களிக்கக்கூடிய அளவிற்கு எங்களுடைய அணுகுமுறை இருக்கும். 45 நாட்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலாளர், அங்கங்கே இருக்கிற ஒன்றிய நகர பேரூர் செயலாளர்கள், ஊராட்சியினுடைய பொறுப்பில் இருக்கிற அத்தனை பேரும் இந்த 45 நாளுக்கும் ஒவ்வொரு பூத்தில் இருக்கிற எல்லா வீட்டுக்கும் போக வேண்டும் என்று நம்ம முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு ஆணையிட்டிருக்கிறார்கள். அந்த பணிகளை நாங்கள் செய்யவிருக்கிறோம்.